வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னும் சற்று நேரத்தில் வந்து வசந்த் மோர், அதாவது ஏற்கனவே ராஜ் தாக்கரேட்ட இருந்தவர், போன தடவை பூனே தொகுதியில் அம்பேத்கர், பிரகாஷ் அம்பேத்கர் அவருடைய கட்சி சார்பாக போட்டியிட்டவர், ரொம்ப முக்கியமானவர் வசந்த் மோர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் உத்தவ் தாக்கரேவை சந்தித்து அவருடைய கட்சியில் இணைய போகிறார். இது ஏன் பெரிய நியூஸு? வசந்த் மோருங்கிறவர் யார்? அவரால் என்ன பண்ண முடியும்? ஏன் அமித்ஷாலேருந்து ஷிண்டே, அஜித் பவார் எல்லாரும், பட்னாவிஸ் எல்லாரும் முயற்சி பண்ணியும் அவரை உள்ளே கொண்டு வர முடியல? வசந்த் மோர் சேர்ந்ததுனால இன்றைக்கி இந்தியா கூட்டணிக்கு என்ன பயம்? வசந்த் மோருங்கிற பேரே கேள்விப்படலையே அப்படிங்கும்போது அவரை பற்றி சொன்னால் அவருடைய பவர் என்னங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா அரசியலில் நூலிலையில் முந்தும் தொகுதிகள் அப்படின்னு சிலது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஷிண்டே வந்து நிறைய அறிவிப்புகளை வெளியிட்டு ஏகப்பட்ட அறிவிப்புகள், கவர்ச்சி திட்டங்களெல்லாம் அறிவித்து எப்படியும் வர தேர்தலை ஜெயிக்கணும்னு நினைக்கிறார். அப்போ அவருக்கு சிக்கலாகக்கூடியது உத்தவ் தாக்கரே. உத்தவ் தாக்கரேவை வலிமை இழக்க வைக்கணும்னா ஷிண்டேவை தாண்டி ராஜ் தாக்கரே உள்ளே வரணும். போன தடவை அதனால தான் அமித்ஷா என்ன பண்ணார், ராஜ் தாக்கரேவை பார்த்து ஆதரவு கொடுக்க சொன்னார். தேர்தல் முடிந்த உடனே ரிசல்ட்டை கணக்கு பண்ணி பார்த்தா என்ன ஆகுதுன்னா, நவநிர்மாண் சேனா, அதாவது உத்தவ் தாக்கரே அவங்க அப்பா பால் தாக்கரேவுடைய அண்ணன் பையன்தான் நம்ம ராஜ் தாக்கரே, அவர் தனியாக வந்துட்டார். மகாராஷ்டிராத்தில் மகாராஷ்டிரா மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவர் கட்சி. அவர் யார் ஓட்டை பிரிக்கிறாரு? உத்தவ் ஓட்டை பிரிக்கிறார். ஆனால் போன தடவை என்னாச்சு, எம்பி தேர்தலில் அவர் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்குறாரு. ஆனால் என்ன சிக்கல்னா, நவநிர்மாண் சேனாவில் இருக்கவங்க கட்சிக்காரங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, உத்தவுக்கு போட்டாங்க, பிஜேபிக்கு போடல. தேர்தல் முடிந்த உடனே உத் ராஜ் தாக்கரே போய் அமித்ஷாவை சந்தித்து சொல்கிறாரு, எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு, நீங்கள் மிகப்பெரிய தவறு பண்ணிட்டீங்க, உத்தவ் தாக்கரேவுடைய சின்னத்தையும் அவருக்கு அங்கீகாரத்தையும் பறிச்சது தப்பு, அது மக்கள்கிட்ட வேறு விதமான இம்பேக்டை வந்துருச்சுன்னு சொல்கிறார். அப்போ ராஜ் தாக்கரேக்கு நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் ஒருத்தர் தான் இந்த வசந்த் மோர். குறிப்பாக சொல்கிறதுனா இந்த அடிதடி கிடிதடி எல்லா விஷயத்துக்கும் ஆள் இருக்காங்களா, அந்த மாதிரியான சில நபர்கள் வந்து ராஜ் தாக்கரே எல்லா கட்சியிலும் இருப்பாங்க, ராஜ் தாக்கரே இருப்பாங்க. அந்த ராஜ் தாக்கரேக்கு மிக பக்கபலமாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இவரை விட்டு விலகுறாங்க. அதில் முக்கியமானவர் வசந்த் மோர். இந்த வசந்த் மோர் வந்து சிரிசூர், பூனே, பாராமதி, அபசங் இந்த ஏரியாலெல்லாம் ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. என்ன பண்ணுறார், போன எம்பி எலெக்ஷனில் அவர் நவநிர்மாண் சேனாலேருந்து விலகிட்டார், ராஜ் தாக்கரேலேருந்து விலகினார். விலகி என்ன பண்ணுறாரு, உத்தவிட்ட வராமல் நேராக பிரகாஷ் அம்பேத்கர்கிட்ட போகிறார். பிரகாஷ் அம்பேத்கர் அவருக்கு சீட்டு கொடுத்து நிற்க வைக்கிறாரு. பூனே தொகுதியில் தனியாக நிற்கிறார். போன தடவை தனிச்சு நிற்கிறார். இதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் நவநிர்மாண் சேனாவில் தனிச்சு நின்று முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கார். அதனால் அவரை சாதாரணமாக இடம் போட முடியாது.
தலித் தலைவர்கள் மொத்தமாக இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கும்போது இவர் மாதிரி ஆட்கள் போவது இன்றைக்கி பிஜேபிக்கு நல்லதல்ல. வசந்த் மோர் போகக்கூடாதுங்கிறதுக்காக ஏகப்பட்ட முயற்சிகள் செஞ்சு அதை வந்து இன்றைக்கி உத்தவ் தாக்கரே வந்து தனதாக்கியிருக்காரு. உத்தவ் தாக்கரேக்கு ஒரு பெரிய வலிமை தான். ஏன்னா தொடர்ச்சியாக வலிமை மிக்கவர்கள்லாம் இந்த பக்கம் வரும்போது நீங்கள் ஆட்சி அதிகாரம் இருக்கலாம், ஆனால் ஒரு ஏரியாக்குள்ளேயே நீங்கள் போக முடியாது. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது நிலவரம். சரி, இதில் என்ன பிரச்சனை ஆகுது? நவநிர்மாண் சேனா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி உத்தவுடைய வாக்குகளை பிரிக்கலாம்னு சொல்லும்போது இந்த மாதிரி இவங்கெல்லாம் நான் அந்த அவங்க கட்சியிலேருந்து நிறைய பேர் வெளியில் வந்து ஐயா இவர் வந்து வேஸ்ட்டு, உத்தவு தான் உண்மையான சிவசேனா, நான் வந்து என்ன இருந்தாலும் வந்து பால் தாக்கரேவை வந்து தெய்வமாக வழிபடுறவன் அப்படின்ட்டு ஒரு பத்து பேர் வந்தாங்கன்னா அது இமேஜ் வேற மாயிரும். ஏற்கனவே களம் மாறி கொண்டிருக்கும் போது இவர் வந்தவுடன் இன்னும் மாறிடுச்சு ஒன்று. இன்னொன்று, பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களை வந்து போன தடவை கூட்டணி வைக்கணும் அப்படின்ட்டு இந்தியா கூட்டணி முயற்சி பண்ணுது, என்டிஏவும் முயற்சி பண்ணுது. இந்தியா கூட்டணிக்கு அவர் வராருன்னு சொல்லும் போது, அதாவது பன்னெண்டு மணிக்கு அறிவிக்க போகிறார், நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். கரெக்டாக பத்து மணிக்கு நட்டா சொல்கிறார், நான் அவரை போய் பார்க்க போகிறேன் பன்னெண்டு மணிக்குங்கிறார். அவர் தான் இந்தியா கூட்டணிக்கு போகிறாருங்க, இவர் ஏன் பார்க்குறாருங்கும் போது அது பலவிதமான கேஸு, நிறைய கேஸ் அவர் மேலே இருக்குது, அழுத்தம், நீங்கள் அங்கே போனீங்கன்னா உள்ள தூக்கி போட்டுருவோங்கிற மாதிரி மிரட்டி, அதனால் அவர் தனியாக நின்னார். ஏன்னா அவருக்காக ரெண்டு சீட்டை உத்த ஒதுக்கி வச்சுருந்தார். அப்போ அவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய தளபதி தான் வசந்த் கோர். சரி, வசந்த் கோர் இப்போ என்ன எதிர்பார்க்குறாரு? அவருக்கு வந்து அபத்சங் அபத் அபத்சர் அந்த தொகுதி வேணும் அப்படிங்கிறது அவர் எதிர்பார்ப்பு. இப்போ சேர்றார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சேர்த்துருவார். அப்போ ஏற்கனவே வலிமையாக இருக்கக்கூடிய உத்தவ் இன்னும் வலிமையாயிடுறார். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவருக்கும் உத்தவுக்கும் ஷிண்டேக்குமான வார்த்தை போர் நிறைய ஆயிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில உத்தவ் ஒரு முடிவு பண்ணிட்டார், வரக்கூடிய தேர்தலை விட்டா முடிஞ்சு போச்சு, கட்சியை முடிஞ்சு போச்சுன்னு அவருக்கு தெரியும். அடுத்த அஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்க முடியாது உத்தவ், மேலே பிஜேபி கீழே ஷிண்டேனா முடிச்சு விட்ருவாங்க. அதனால் தன்னுடைய தாங்கிட்ட ஒரு ஆள் இருக்கார், அவர் வந்து முதலமைச்சர் ஆவார், இவர் வேடிக்கை பார்ப்பாருங்கிறது எண்ணம் இருக்க முடியாது. அப்போ யார் யார் வலிமையாக இருக்காங்களோ எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடுறாரு. இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, ஷிண்டேவும் பண்ணியிருப்பார், ஷிண்டேட்ட அதிகாரம் இருக்குது. என்ன சிக்கல்னா, இவர் உள்ளே வராருன்னு வச்சுக்கோங்களேன், வசந்த் கோர் இப்போ வந்து ஒருவேளை ஷிண்டே கிட்ட ஏன் போகாமல் இருப்பாருன்னா, ஷிண்டே கிட்ட போனாருன்னா மேலே பிஜேபி இருக்குது. ஏன்னா தலித்துகளுக்கு எதிராக பிஜேபி மக்கள் பிஜேபிக்கு எதிராக மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்கும்போது இவர் போய் சேர்ந்தாருன்னா இவருக்கு ஜெயிக்க முடியாது ஒன்று. இன்னொன்று, இவருடைய கோர் ஐடியாவும் பிஜேபியும் ஒத்து வராது ரெண்டு. மூணாவது விஷயம், இன்றைக்கி ஏற்கனவே மராத்தா மக்கள் பிஜேபியை விட்டு விலகி போயிட்டாங்க, கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயிக்கக்கூடிய கூட்டணியில் போகணுங்கிறதுனால இவர் சேர்றார். ஒரே ஒரு கால்குலேஷன் தான், வெளியில் நானோ நீங்களோ யாரோ என்ன வேணால் சொல்லட்டும், தொடர்ந்து இந்த மாதிரி வலிமையான தலைவர்கள் அந்த ஏரியாவில் வந்து வலிமை, அதாவது அந்த ஏரியாவில் வந்து வாக்கு த தனியாக நின்னா கூட ஜெயிக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவராக இந்த பக்கம் இடம் மாறுவது வந்து ஒரு ஆட்சிக்கு நல்லதா? ஏன்னா ஆளுங்கட்சிகளில் தான் நிறைய பேர் போவாங்க. இன்னும் குறிப்பாக எப்போ போவாங்கன்னா, ஒரு கட்சி ஜெயிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக லாஜிக் தான், வரலாறு திரும்பிக்கிறது. ஏற்கனவே சொன்னோம், போன தடவை என்ன நடந்தது, இதே ஆந்திராவில் டிடிபி, அதாவது நம்ம நாயுடு நாயுடுவெல்லாம் உள்ளெல்லாம் போட்டாங்க. அதுக்கு பிறகு நம்ம ஒய்எஸ்ஆர் அவர்கிட்டருந்து மூணு சிட்டிங் எம்பிக்கள் அங்கே போகிறாங்க. எங்கே?
நாயுடுகிட்ட போகிறாங்க. நாயுடு அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாரு, மூணு பேரும் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அதாவது ஒய்எஸ்ஆர்ட்ட இருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம தோக்க போகிறோன்னு தெரிஞ்சவங்க போகிறாங்க. ஏன்னா அவங்க கணிக்கிறது கரெக்டான பார்ட்டிக்குள்ளேயே இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அதே போல் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அங்கே இருக்கக்கூடிய ஷிண்டே, ராஜ் தாக்கரே இருக்கவங்கெல்லாம் இன்றைக்கி உத்தவிட்ட வரும்போதே ஒன்று புரிஞ்சுக்கலாம், வரக்கூடியது இந்தியா கூட்டணி ஆச்சுன்னு குழந்தை கூட சொல்லும். நம்ம மறுபடியும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற தடவை பெரிய வாஷ் அவுட் ஆவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே களம் சரியாக இல்லை. ஒரு பக்கம் நீட்டு பிரச்சனை வந்து மோடி ஒன்று சொல்கிறாரு, அங்கே இருக்க ஒரு மினிஸ்டர் ஒன்று சொல்கிறாரு. ஸ்பெஷல் பேக்கேஜ் வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்டா மகாராஷ்டிரம் புறக்கணிக்கப்படுகிறதுன்னு ஒரு பெரிய பேர் இருக்குது. மராத்தா இடஒதுக்கீடு பெரிய ஃபெயிலியரு, தலித் மக்களை உங்களை விட்டு போயிட்டாங்க. மராட்டிய மராட்டியர்களுக்கே அப்படின்னு சொன்னவங்க கட்சி வந்து இன்றைக்கி உடச்சிட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய அனுதாபத்தில் இன்றைக்கி உத்தவும் சரத்பவாரும் இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் உள்ளடக்கி தான் போன தடவை இவ்வளோ மார்ஜினில் ஜெயிச்சாங்க. அதனால் இந்த தடவை கூட்டணி முடிவு கன்ஃபார்மாக நாங்கள் எல்லாரும் ஒன்று அனுப்போங்கிறது சரத்பவார் சொல்லிட்டார். ஆனால் கூட்டணியை இவங்க வந்து சீட்டு ஒதுக்குறது ரொம்ப கஷ்டம். அது என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல. அதே போல் இந்த பக்கமும் கஷ்டம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார் உத்தவ். உத்தவ் நிறைய பேர் சேர்ந்துட்டு இருப்பாங்கன்னு சொன்னால் வசந்த் மோரை அவரே வீட்டுக்கு கூப்பிட்டு பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி பார்த்துருக்கார். ரொம்ப அருமையான நடவடிக்கை. எல்லாரையும் அனுசரித்து போவதில்லே தெரியுது உத்தவ் ஒரு முடிவு கொண்டாருன்னு. இன்றைக்கி பிஜேபி அமித்ஷா சொல்லி பெட்னாவை சொல்லியும் வசந்த் மோர் வந்து போகிறது வந்து மற்ற நிறைய தலைவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கிளப்பி, இனிமேல் ஈடிலாம் வச்சு மிரட்ட முடியாதுன்னு அவங்களும் ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க. இல்லை வசந்த் மோர் மேலே நிறைய கேஸ் இருக்குது. அதனால் இன்றைக்கி உற்சாகத்தில் இருக்குது இந்தியா கூட்டணி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.